ஓகே, இதுதான் சார் ஆக்சுவலா. ஏன்னா தப்பு இருந்தா நீங்க சரி பண்ணிக்கங்க. என்ற கிரகம் சனி சனியோட சாரத்துல ராகுவோட உபநட்சத்திரத்துல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் சனியாகவும் ராகுவாகவும் மாறிவிடுகிறது. ஆஹ் சொல்லுங்க.
லக்ன டிகிரி போட்டு
ஆஹ் லக்ன டிகிரி இனிமேல்ட்டு வரும் சார். அதாவது இது வந்து முதல்ல கிரகத்தை போட்டுட்டேன், இதுக்கப்புறம் பா ஓகேங்களா. இப்ப இனிமேல்ட்டு நான் பாவ முனைன்னு ஒண்ணு போடுவேன், அதுதான் நீங்க படிக்க போறதுல இந்த மாதிரி. ஓகேங்களா. அதுக்கு அதை போடும் கொஞ்சம் ரெண்டாவது வச்சுக்கலான்ட்டு கிரகத்தை மட்டும் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா. இந்த சூரியன் வந்து சனியோட நட்சத்திரத்திலையும் ராகுவோட உபநட்சத்திரத்துல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சூரியன் அப்படிங்கிறது சனி சனி மாதிரியும் ராகு மாதிரியும் தன்னை மாற்றிக்கொள்கிறது அப்படி சொல்லலாம். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் சனியாகவும் பிறகு ராகுவாக மாறுகிறது. ஓகேங்களா.
சனிதான் பலமா, சனியோட புத்தி தான் பலமா இருக்கும். சனியோட இதுதான் பலமா இருக்கும்.
இல்ல ராகுவோட பலம் இதுதான் அதிகமா இருக்கும். அதாவது முதலில், அதாவது சென்னை அப்படிங்கிறது சனி சார், பெரம்பூருங்கிறது ராகு சார்,
முதல்ல சனியோட
இந்தியன் அப்படிங்கிறது சனி சார், தமிழன் அப்படின்பது ராகு சார். அதாவது நட்சத்திரம் என்பது பொதுத்தன்மை, உபநட்சத்திரம் என்பது தனித்தன்மை. எல்லா தமிழர்களும் இந்தியர்கள் தான். ஆனா எல்லா இந்தியர்களும் தமிழர்கள் இல்லை இல்லையா? ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதாவது நட்சத்திரம் என்பது ஒரு பொதுத்தன்மை வாய்ந்தது. நட்சத்திரங்கிறது எப்படி பொதுத்தன்மை வாய்ந்ததுன்னா, அனுஷ நட்சத்திரங்கிறது பதிமூணு டிகிரி கொண்டது, உபநட்சத்திரம் ராகுவோட உபநட்சத்திரங்கிறது வெறும் ரெண்டு டிகிரி தான். அந்த பதிமூணு டிகிரியில ரெண்டு டிகிரிங்கிறது ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வாய்ந்தது. ஓகேங்களா. அப்போ இந்த இந்த சூரியன் என்பது சனியோட தன்மையையும் ராகுவோட தன்மையும் பெற்றிருக்கும். அதுல முதலில் சனியோட தன்மை என்னங்க சார்?
டிகிரி மாறும்போது டிகிரி மாறும்போது மாறிடும்.
ஆமா சார். அதாவது இது விருச்சிக ராசி அப்படின்னு, இதுல விசாகம் அனுஷம் கேட்டேன்னு இருக்கு இல்லையா? இங்க இருந்தாலும் உங்களுக்கு சனியோட நட்சத்திரம் தான், இங்க இருந்தாலும் சனியோட நட்சத்திரம் தான், இங்க இருந்தாலும் சனியோட நட்சத்திரம் தான். ஆனா இங்க இருந்தா என்ன, சனியோட நட்சத்திரம் உபநட்சத்திரம் சனி ஆகும். இங்க ரெண்டாவது டிவிஷன்ல இருந்தா என்ன, சனியோட நட்சத்திரம் புதனுடைய உபநட்சத்திரமா இருக்கும். அதாவது சனி தசை சனி புத்தி, அதாவது இந்த நட்சத்திரம் உபநட்சத்திரங்கிறது வேற எதுவும் இல்லை சார், தசா புத்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கான்செப்ட் தான் இது. சனி தசை சனி புத்தினா என்ன, தசாநாதனும் சனி புத்திநாதனும் சனி. சனி தசை குரு புத்தினா என்ன அர்த்தம், தசாநாதன் சனி, புத்திநாதன் குரு. அப்ப குருவும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுறாங்கன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் என்ற கிரகம் சனியாகவும் ராகுவாகவும் தன்னை மாற்றிக் கொள்கிறது. அது எப்படி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்துருவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
சனியாவும் ராகுவும் தன்னை மாத்திக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிங்கிறது முதல்ல நடக்கும், ராகுங்கிறது பின்னாடி நடக்கும். ஓகேங்களா? அது உங்களுக்கு கடைசியா உங்களுக்கு எப்படி நான் சொல்லி தந்துடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு பிளானட்டும் என்ன ஆகுதுன்னா ரெண்டு கான்செப்ட்ல, ஒன்னு நட்சத்திரம், ஒன்னு இன்னொன்று உபநட்சத்திரங்கிறது. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும் சொல்லுவோம் சார். நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், ஒன்னா எழுதிக்கங்க. நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம், இந்த மாதிரி சார், ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும். அதே கிரகம் நின்ற உபநட்சத்திரம் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. புள்ளி வச்சுட்டு அடுத்து அதே கிரகம் நின்ற உபநட்சத்திரம் நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது இடையில் துண்டிப்பதா அல்லது உடனே துண்டிப்பதா?
தொடர்ந்து நடத்துவதா?
என்ன சார் என்ன எழுதுறீங்க சார்?
தொடர்ந்து
தொடர்ந்து நடத்துவதா, அதாவது நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது இடையில் துண்டிப்ப இடையில் துண்டிப்பதானா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறிது காலம் நடத்தி பிறகு துண்டிப்பதா, அந்த மாதிரி மீனிங் சார். இது எல்லாமே புக்கில் இருக்கு ஆக்சுவலா.
சிறப்பு காலம் நடத்தி
பிறகு துண்டிப்பதா அல்லது உடனடியாக துண்டிப்பதா என்பதை தெரிவிக்கும். ரெண்டாவது, நட்சத்திரம் என்பது சம்பவத்தின் முதல் பகுதி, உபநட்சத்திரம் என்பது சம்பவத்தின் இரண்டாவது பகுதி.
நட்சத்திரம் என்பது
சம்பவத்தின் முதல் பகுதி, அதாவது நட்சத்திரம்னா நீங்க சும்மா நட் போட்டு புள்ளி வச்சிடலாம். நட்சத்திரம் என்பது சம்பவத்தின் முதல் பகுதி, உபநட்சத்திரம் என்பது சம்பவத்தின் இரண்டாவது பகுதி. அதாவது எலெக்ஷன்ல சீட்டு கிடைக்கிறது நட்சத்திரம், ஜெயிக்கிறதா தோக்கத்தாங்கிறது உபநட்சத்திரம் தெரிவிக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகே, இது ரெண்டு ரூல் தான் சார். இது இது பழகும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆக்சுவலா. ஒவ்வொரு பிளானட்டும் வந்து இது இதுக்கு முன்னாடி பார்த்தது நீங்க இந்த ஏரியா மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பிளானட் என்ன நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு தான் பார்த்துருப்பீங்க. இங்க நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு பிளானட்டும் என்ன நட்சத்திரம் என்ன உபநட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த ஏரியாவை ஒன்பது பகுதியா பிரிச்சு அதுல வரது. இதுக்கப்புறம் உப உப நட்சத்திரம்லாம் இருக்கு. ஓகேங்களா? இதை ஒன்பதா பிரிச்சா ஒண்ணு, ஓகேங்களா? அதாவது இப்போ இந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பெரம்பூர்ல தான் இருக்கு. பெரம்பூர் ஃபுல்லா இல்லை, இது பெரம்பூர்ல ஒரு பகுதி. இந்த பில்டிங் ஃபுல்லாக இது ஆக்குபேஷன் பண்ணல. ஓகேங்களா? அந்த பில்டிங்ல ஒரு பகுதி, அந்த மாதிரி பிரிச்சுட்டே போறோம் இல்லையா? அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளானட்டு, அது நின்ற நட்சத்திரம், அது நின்ற உப நட்சத்திரம். இதை ஒன்பது பகுதியா பிரிச்சா உப உப நட்சத்திரம் பேரு, அதை ஒன்பது பகுதியா பிரிச்சா உப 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 நட்சத்திரம் பேரு. அந்த மாதிரி டெப்தா போற கான்செப்ட் இருக்கு. இப்போதைக்கு நீங்க நட்சத்திர உப நட்சத்திரம் மட்டும் புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? இது எல்லாமே டிஜிட்டல் ஃபார்மேட்ல வந்துடும். நீங்க ஒரு உங்க உங்ககிட்ட கம்ப்யூட்டர் இருந்தா சாஃப்ட்வேர் எதனா வச்சிருந்தீங்கன்னா அதுல போடும்போது எல்லாம் டிஜிட்டல் ஃபார்மேட்டா மாறிடும். இந்த மாதிரி கணக்கெல்லாம் போட வேண்டி இருக்காது. எப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கணக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கட்டம் இதே மாதிரி போட்டுருங்க சார். கட்டத்தை மட்டும் போட்டுருங்க, யாரும் எழுத வேண்டாம், நான் சும்மா சாம்பிளுக்கு எழுதுறேன். இப்போ லக்னம்னு போடுறோம் சார். சூரியன் இங்க இருக்கு சார். இப்போ தோராயமா இந்த குழந்தை எந்த நேரத்துல பிறந்திருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க? வைகாசி மாசம் என்ன நேரத்துல தோராயமா சொல்லுங்க. அதாவது ரொம்ப அக்யூரஸியா எனக்கு வேண்டாம். சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு பிறந்திருக்குமா? நைட்டு தான் பிறந்திருக்குமா?
இல்லை இல்லை சார், பத்து மணிக்கு போகிறோம்.
பத்து மணிக்கு பிறந்திருக்குமா? ஒரு எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள பிறந்திருக்குன்னு சொல்றீங்க. எட்டு மணியோ ஒன்பது மணியோ பத்து மணியோ, சூரிய உதயத்திலேயே லக்னம் இருந்தா சூரிய உதயத்திலிருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பிறந்திருக்கும்.
எட்டுலேருந்து பத்துக்குள்ளே, ஆறுலேருந்து எட்டுலேருந்து பத்து.
எட்டுல இருந்து பத்து, எட்டு மணியோ ஒன்பது மணியோ பத்து மணிக்கோ. எட்டு மணிக்கு பிறந்தாலும் இப்படிதான், ஒன்பது மணிக்கு பிறந்தாலும் இதான், பத்து மணிக்கு பிறந்தாலும் இதான். கரெக்டா? அதாவது வைகாசி மாசத்துல சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிறக்கிற குழந்தைக்கு ஃபுல்லா இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது வைகாசி மாசம் ஒன்னாம் தேதியா இருந்தா ரெண்டாம் தேதி மூணாம் தேதின்னு பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நாலு நாலு நிமிஷம் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஓகேவா? சரி, இப்போ எட்டு மணியா ஒன்பது ஒன்பது மணியா பத்து மணியா தெரியாது. இந்த ரெண்டு மணி நேரத்துல எந்த ஒரு நேரம் ஒன்னா இருக்கும். இந்த லக்னம்னு போட்டா, இந்த லக்னம்னு போடலாம் என்ன, குழந்தை வைகாசி மாசம் பிறந்திருக்கு, அவ்வளவுதான்.